வணக்கம். இன்னைக்கு ஜீவா சினிமால இப்ப நாட்டில் நடக்கிற அரசியல் நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் அதை நோக்கி கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு சினிமா நடிகர்களுக்கும் உண்டு. ஏன்னா சினிமாங்கிறது அரசியல், சமூகம், வீடு, தனிப்பட்ட மனிதர்னு எல்லா விதத்திலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பா சினிமா இருக்கு. அந்த விதத்துல வெகு சிலர் தான் அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி கேட்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், மாநில அரசோ ஒன்றிய அரசோ பெண்களுக்கு எதிரான ஒரு கொடுமை நடக்கும்போது, தலித் மக்களுக்கு எதிரான கொடுமை, வரி கொடுமை, மாநில அரசு பாதிக்கப்படுவது, நமக்கான வரி உரிமையை பாதிக்கிறாங்க, ஜிஎஸ்டி போடுவது, இதெல்லாம் எதிர்த்து பேசுவதே கிடையாது. யாரு? நம்ம சினிமா நடிகர்கள் தான். கோடி கணக்கில் பணம் வாங்கிட்டு இருக்கிறவங்க நாட்டில் இஸ்லாமியர்கள், தலித்துகளுக்கு அச்சுறுத்தல், தமிழர் மொழி அழிக்கப்படுவது, தமிழ் மொழியை இழிவுபடுத்துவது, தமிழ்நாட்டை அசிங்கப்படுத்துவது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது அமைதியா இருக்கிறாங்க. அரசியலுக்கு வர்றதா வந்துட்டதா சொல்லக்கூடிய நடிகர்கள் கூட இந்த மாதிரி நம்ம தமிழர்களுக்கு தமிழ் மொழிக்கு எதிராக ஏதாவது ஒரு திட்டமோ ஒரு செயல்பாடுகளோ வந்தா கூட அமைதியா இருக்கிறாங்க. இந்த நிலையில் சத்யராஜ் அவர்களுடைய மகள் சில விஷயம் பேசியிருக்கிறாங்க. இது உண்மையிலே பாராட்டத்தக்க ஒன்று. இவர்கள் வந்து ஏற்கனவே அரசியல் தொடர்பாக அவ்வப்போது கருத்து சொல்லுவாங்க. இவங்க அரசியல்வாதி கிடையாது, அரசியல் கட்சிகள் கிடையாது, இன்னும் சொல்ல போனா இவங்க ஒரு திரை பிரபலம் கிடையாது. சத்யராஜ் அவர்களுடைய மகள், அவ்வளவுதான். அதை தாண்டி அவங்க ஒரு சில விஷயங்கள் சுகாதாரம் தொடர்பா, மருத்துவம் தொடர்பா தொடர்ச்சியாக அவங்களுடைய செயல்பாடுகளை ஈடுபடுறாங்க. இருந்தாலும் இப்ப அவங்க சில கேள்விகள், அரசியல் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. யாருன்னா பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்ணுக்கு வன்கொடுமை நடந்துருச்சு, அது உடனே நம்ம கண்டுபிடிக்கணும்னு சவுக்கால அடிச்சுக்கிட்டாங்க. இதுல என்ன கொடுமைனா, அந்த குற்றவாளி யாருன்னு அந்த பெண் அடையாளம் கண்டு அந்த சொல்லி அவரை உடனே கைது செஞ்சாச்சு. கைது செஞ்சதுக்கு அப்புறம் அவர் எதுக்கு சவுக்கடி கொடுத்தாருன்னு தெரியல. இருந்தாலும் நான் பெண்களுக்கு இது இல்லை, நான் முருகன்ட்ட முறையிட போறேன்னு சவுக்கடி கொடுத்துக்கிட்டார். யாரோ ஒரு ஜோதிடர் சொல்லி இவர் செய்யறாருங்கிற மாதிரி சில பேரை கருத்து சொல்றாங்க. எதுவாக இருந்தாலும் இவர் சவுக்கால் எடுத்து அடிச்சுக்கிற அளவுக்கு இவர் மனம் வலிக்குது என்றால், ஏன் இதற்கு முன்பு சில சம்பவங்கள் நடந்த போது இவர் மனது வலிக்கல, இவர் சவுக்கு எடுத்துக்குள்ள அடிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை அண்ணாமலை அண்ணா, அண்ணாமலை அண்ணா அப்படின்னு சொல்லி சத்யராஜ் அவருடைய மகள் கேட்டிருக்கிறாங்க. அவங்க என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, பெண்களுக்கு ஒண்ணுன்னா இந்த அளவுக்கு சவுக்கால் அடித்துக் கொள்கிற அளவுக்கு மனம் விரும்புகின்ற அண்ணாமலை அண்ணா அவர்களே, மணிப்பூரில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை நடந்த போது நீங்க ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லல? பெண்களை நிர்வாணப்படுத்தி பொது வெளியில நடத்தி கூட்டி வந்தாங்க. இதுல ஆர்மி ஆபீசர், ஒரு இராணுவத்தில் இருக்கின்ற இராணுவ வீரனுடைய மனைவியும் அடக்கம்ங்கிறது ரொம்ப வேதனையான கண்ணீர் ததும்ப நம்ம சொல்ல வேண்டிய செய்தி. ஒரு நான் அந்த நாட்டை காக்கிற இராணுவ வீரனுடைய மனைவியை உடம்புல ஒட்டு துணி சொல்லவே ரொம்ப இதா இருக்கு. எப்படிங்க இந்த நாட்டு பெண்கள், நம்ம இந்திய பெண்கள் இந்த அளவுக்கு மோசமா அவங்க நிர்வாணமா நடக்கிறாங்க? இந்த கொடுமை நடக்கும் போது பெண்களுக்காக விரும்புகின்ற அண்ணாமலை அமைதி காத்தது ஏன் கேட்டிருக்கிறாங்க.
கொரோனா பெருந்தொற்றின் போது நிறைய உயிரிழப்புகள் நடந்த போது பால்கனியில் விளக்கேற்ற சொன்னது ஏன்? பிஹைண்ட் எனி சயின்ஸ் ஃபேக்டர் அப்படிங்கிற அடிப்படையில் கேட்டிருக்காங்க. கொரோனா நடக்கும்போது கொரோனாவை தடுப்பதற்கும் மக்களை பாதுகாப்பதற்குமான நடவடிக்கைக்கு பதிலாக விளக்கேற்ற சொன்னதும் மணி அடிக்க சொன்னதும் என்ன? இதுவரையும் அதுக்கு அறிவியல் பூர்வமான காரணங்கள் இருக்கா? உலக நாடுகள் WHO அதை எதுவும் அங்கீகரிச்சிருக்கா? அதை கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அடுத்து, கொரோனா தொற்றில் பொது இடங்களில் கூட கூடாது என அறிவுறுத்தப்பட்டிருந்த நிலையில் ஒரு பள்ளிவாசலுக்கோ ஒரு கோவிலுக்கோ ஒரு சர்ச்சுக்கோ ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ சினிமா தேட்டருக்கோ கல்யாண விசேஷ நிகழ்ச்சி கூட வேணாம், கொஞ்சம் பொறுத்துக்கோங்க என்று இருந்த நிலையில் ரத யாத்திரை மேற்கொள்ள பாஜக சில தலைவர்கள் முயற்சிச்சாங்க. பாஜக தலைவருங்கிற வார்த்தையை அவங்க போடல, சில தலைவர்கள்னு சொல்லியிருக்காங்க. அந்த தலைவர்கள் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்ப அண்ணாமலை அவர்கள் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவராக, இந்த தேசத்தின் மீது அக்கறை கொண்டவராக என்ன கேள்வி கேட்டீங்க அண்ணாமலை அண்ணா அப்படின்னு சத்யராஜ் பொண்ணு கேட்டிருக்கிறாங்க. தடுப்பூசி கொள்கையில் பெரும் பிரச்சனைகள் ஏற்பட்டது ஏன்? வேக்சினேஷன் இதுல மாநில அரசே வாங்கிக்கலாம், மாநில அரசே முடிவு எடுத்துக்கலாங்கிற மாதிரி முடிவுகள் வராத போது நீங்க அதில் ஏன் இவ்வளவு பெரிய தடுமாற்றம் வந்தது அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. சவுத் இந்தியாவில் தானே விவசாயிகள் மனிதர்கள் தானே, தென்னிந்தியாவில் இருக்கக்கூடியவங்களும் மனுஷங்க தானே, விவசாயிகளும் மனுஷங்க தானே, ஏன் அவர்களை சந்திக்க ஒன்றிய அரசு மத்திய அரசுங்கிற வார்த்தையை போட்டிருக்காங்க, மத்திய அரசு ஏன் தவிர்க்கிறது? எதனால தவிர்க்குது? இதுக்கெல்லாம் அண்ணாமலை வந்து என்ன பதில் சொல்வார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவங்க கேட்டிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு மாணவிக்கு ஏற்பட்ட இதுக்காக நீங்க உண்மையில் அக்கறைப்படுவது உண்மையாக என்றால், தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் அனைவரும் நீட்டுக்கு எதிராக இருக்கும்போது இங்க உள்ள கல்வி திட்டமே போதும், இந்த கல்வி திட்டம் எங்களை பின்னோக்கி இழுக்குது, எங்க உயிரை பறிக்குதுன்னு நீட்டுக்காக ஒவ்வொரு அந்த பயிற்சி தேர்வு நடக்கும் போதெல்லாம் தற்கொலைகள் நடக்குது, மாரடைப்பு வருது, பெற்றோர்கள் இறந்து போறானே, மாணவர் செத்து போறானே, செக் பண்றவங்கிற பேர்ல பொண்ணுங்க தாலி மெட்டி உள்ளாடைகள் உட்பட கவலைப்படுகிற அவமானம் நடக்குது. இந்த நீட்டுக்கு எதிராக ஏன் நீங்க குரல் கொடுப்பதுக்கு இல்லை? ஏன்னா நீங்க கல்வி மீது மாணவ மாணவி மீது இவ்வளவு அக்கறை உள்ளவர்களாயிற்றே, ஏன் இதை கேட்கலன்னு கேட்டிருக்கிறாங்க. அடுத்து, ஏன் ஒரே ஒரு மதம் மட்டும் இங்கு ஓங்கி இருக்கிறது? இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு தானே, ஏன் எப்ப பார்த்தாலும் அந்த ஒரு மதத்தை மட்டும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? இதுக்கு அண்ணாமலை அண்ணா கேள்வி கேட்டிருக்காரா? சவுக்கால அடிச்சுக்கிறீங்களே இவ்வளவு பெரிய இஷ்யூக்கு, நாட்டில் இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு, நீங்க இதுக்கெல்லாம் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் குஜராத்தை தமிழ்நாட்டை பத்தி இவ்வளவு பேசுறீங்களே, இந்த பெண்கள் பிரச்சனையா இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், முன்னேற்றமா இருக்கட்டும், பிசிஎஸ்சி ரெப்ரஸன்டேட்டிவா இருக்கட்டும், முஸ்லிம்கள் பாதுகாப்பா இருக்கட்டும், குஜராத்தை பத்தியே ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? குஜராத்ல அப்படி என்ன நடக்குது, அதை பத்தி பேசுவோமா அப்படின்னு 8 கேள்விகள் இவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க. போட்டுட்டு இதுல ஏதேனும் உங்களுக்கு கிராமர் மிஸ்டேக் இருக்கா? ஏன்னா இங்கிலீஷ்ல எழுதியிருக்காங்க எல்லாமே, கிராமர் மிஸ்டேக் ஏதாவது இருந்தா மன்னிச்சுக்கோங்கண்ணா, ஆனால் அந்த 8 கேள்விக்கு பதில் சொல்லுங்கண்ணா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்ப கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து, இது வந்து ஒரு சட்டையர் டோன் பாணியிலான கேள்வியா கூட இருக்கலாம்.
ஜர்கா ஒரு மாதிரி ஒரு ஒரு எல்லல் துணியை ரொம்ப நாகரிகமா செஞ்சதா கூட இருக்கலாம். ஆனா அந்த கேள்விகளுக்கு பின்னால் ஆழமான அரசியல் இருக்கு. யாரோ ஒரு சினிமா நடிகருடைய பொண்ணு கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா நீங்க எடுக்க முடியாது. அவரே ஒரு சமூக அக்கறை கொண்ட பல்வேறு கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவு செய்கிறார். அவருடைய மகள் அவருடைய வழியில் அதே பகுத்தறிவு, அந்த சிந்தனை அடிப்படையில் பெண் உரிமை, கல்வி, ஊட்டச்சத்து இந்த மாதிரியான அடிப்படையில் மக்கள் நலன் சார்ந்து அவர் சிந்திக்கிறார். அந்த துறையில இருக்கிறார். அந்த துறை சார்ந்த நபராக கேட்கிறார். நீங்க நடிகருடைய மகள் என்று கூட பார்க்க வேணாம். அவர் இந்த தேசத்தை நேசிக்கிறார், தமிழர்களை நேசிக்கிறார், தமிழ் மக்களை, தமிழ் பெண்களை, ஆண் பெண் சமத்துவத்தை விரும்புகிறார். ஒரு பகுத்தறிவாதியா இருக்காரு, பெரியாரிஸ்டா இருக்காரு. அந்த டோன்ல இருந்து அண்ணாமலையை பார்த்து கேட்டிருக்காங்க. நீங்க கேட்கலாம், ஏன்னா ஏன் மற்ற தலைவர்களை விட அண்ணாமலையை பார்த்து கேட்டிருக்காங்கன்னா, ஏன்னா சவுக்கால் அடிக்கிற அளவுக்கு போயிருக்காரு, சவுக்கால் அடிக்கிற மாதிரி போயிருக்காரு. குற்றவாளியை கண்டுபிடித்த தமிழ்நாட்டில் சவுக்கால் அடித்துக் கொள்கிறாரே, குற்றவாளிகள் நிறைந்திருக்கக்கூடிய அந்த இடத்தில் நீங்க ஏன் கேள்வி கேட்கல? குற்றவாளிகள்னு சொல்லி கதறி ஒரு பதக்கத்தை திருப்பி கொடுத்துட்டு ஒரு விளையாட்டு வீராங்கனை கதறினாங்களே, அந்த விளையாட்டு வீராங்கனை கதறிய பிறகும் ஒரு விஷயம் நடக்கலையே. இந்தியாவின் மகள், இந்தியாவின் அடையாளம், குத்துச்சண்டையில என்ன நடந்தது? அப்பயும் ஒண்ணும் நடக்கலையே. ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பெண் வந்து உத்தரப்பிரதேசத்துல பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமா கொலை செய்த போது அதை செய்தி சேகரிக்க சென்ற போன ஒரு மலையாளி ஜேர்னலிஸ்ட், ஒரு கேரளா ஜேர்னலிஸ்டே தடுக்கப்பட்டார். அவருக்கு தடுப்பு காவல் வச்சாங்க. அப்போ அண்ணாமலை ஏன் கேள்வி கேட்கலாம்? ஹத்ராஸ்ல தலித் சிறுமி பொண்ணு இல்லையா? இப்படி எவ்வளவோ கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது குற்றம் நடந்த உடனே நடவடிக்கை எடுத்த உடனே ஏன் நடவடிக்கை எடுக்கிறீங்க? இப்ப எந்த மாநிலத்தில் நடந்தாலும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உடனே நடவடிக்கை எடுக்கணுங்கிறது எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் அங்கெல்லாம் ஒண்ணுமே நடக்காம இருக்கு. குற்றவாளிகள் தைரியமா உலா வராங்க. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுத்தாங்களான்னு கூட தெரியல. அது குற்றம் சாட்டுபவர்கள்லாம் யாரு, யாரை நோக்கி சாட்டுகிறாங்க? கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்களாம் மிகப்பெரிய ஆள், தங்கப்பதக்கம் வென்றவர்கள், மெடல் வாங்கினவங்க, இந்தியாவுக்காக விளையாண்டவங்க. இவர்கள் நேரடியாக பெண் என்ற ஒரு காரணத்திற்காக பாதிக்கப்படுறாங்க. அவங்க குரல் கொடுக்கும் போதெல்லாம் அமைதியாக இருந்து விட்டு இங்க நடவடிக்கை எடுத்த ஒரு மாநிலத்தில் இவ்வளவு கோவப்பட்டு சவுக்கால் அடிச்சுக்கிறீங்களே, அதற்கெல்லாம் நம்ம என்ன பண்றது அப்படிங்கிறத ரொம்ப ஒரு சாமானியரா ஒரு குடிமகனா அவங்க கேட்டிருக்கிறாங்க. இந்த 8 கேள்விக்கும் அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்வார். ஏன்னா அவர்கிட்ட தான் பதில் இருக்குமே, கண்டிப்பா பதில் சொல்வார்னு நம்புவோம். ஒரு திரைத்துறையில் இருந்து இந்த மாதிரி விஷயங்களை நான் எதுக்கு அரசியல் பேசணுங்கிற ஒதுங்கி கொள்ளாமல் இவ்வளவு துணிச்சலா பேசியிருக்கக்கூடிய சத்யராஜ் அவருடைய மகள் திவ்யா சத்யராஜ் அவர்களுக்கு நம்ம Jeeva Cinema வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது போன்ற பல்வேறு விரிவான சினிமா செய்திகள் மற்றும் சினிமாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், சினிமா பேச வேண்டிய அரசியல்னு பல்வேறு விதமான கருத்துக்கள் உங்களை வந்து சேரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.